விமானம் எப்போதும் அதோ பார் என்ற ஒரு ஆச்சரியம், இன்றோ அந்தோ பரிதாபம் என்ற ஒரு வருத்தம். சுற்றுச்சூழலுக்கு உகந்த விமானமாம் ட்ரீம்லைனர். வெடித்து எழுந்த நெருப்பும் புகையும் சுற்றுச்சூழலுக்கே சூடு வைத்த உணர்வு. வழியனுப்பி வைத்துவிட்டு விமானம் எழும்பிச் செல்லும் வரையில் இருந்துவிட்டு போகலாம் என்று நிலையத்தில் காத்திருந்தவர்களுக்கு கொழுந்துவிட்டு எரியும் வரையில் என கட்டளையிட்டிருக்கிறது காலம். உயிரற்ற உடல்களாய் கிடைத்திருந்தாலும் உணர்வுகளை கொட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். கரிக்கட்டையாகி போன பிறகு எப்படி கட்டியழ? ஆம், இரத்த கரைபிடிந்த அந்த மேகங்கள் தேகங்களுக்கும் சேர்த்தே தீ வைத்திருக்கிறது. விழுந்து வெடித்ததில் ஒரு மருத்துவர்கள் விடுதி கல்லறையாகி போனது. எரிந்து அழிந்த உடலை அவசர அவசரமாக மீட்கிறார்கள், இன்னும் ஒரு முறை எரிக்க, புதைக்க. வழக்கமாக மரணமடைந்து விட்ட உறவினர்களை நினைத்து அழும் பிள்ளைகளை ஆற்றுப்படுத்துவோம் ஒரு பொய் சொல்லி, அவர்கள் ஊருக்கு போயிருக்கிறார்கள் என. இன்றோ மரணமடைந்த அவரவர்களின் பிள்ளைகள் அழுகிறார்கள். ஒரு வகையில் உண்மையை சொல்லித்தான் ஆற்றுப்படுத்துகிறோம், அவர்கள் ஊருக்கு போயிருக்கிறார்கள் என.
Moment when this unfortunate tragedy took place. Of course, this aircraft.